வணக்கம், welcome to SK channel. இன்றைக்கி முட்டையை வச்சுட்டு சூப்பராக ஒரு கிரேவி ஒன்று பண்ணுவோம். செம்மையாக டேஸ்ட்டாகவே இருக்கும். இதுக்கு 5 முட்டையை எடுத்துகிட்டு நல்லா பாயில் பண்ணிவிட்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு கழுவி வச்சுருக்கேன். அதே போல் மசாலாவுக்கு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 25 வெங்காயம் கிட்ட எடுத்து தோலை உரிச்சு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெள்ளைப்பூடு ஒரு 10 வெள்ளைப்பூடு எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகா 4 மிளகா கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி வந்து 2 பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நாட்டு தக்காளியாக இருந்துச்சுன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி எந்த அளவு சேர்க்குறோமோ அந்த அளவு இந்த கிரேவி வந்து செமையாக இருக்கும். இந்த கிரேவி செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பில் சட்டியை வச்சுட்டு காய வச்சுட்டு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து வெடிக்க விடுங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ஓரளவு நல்லா வதங்கணும். கூடவே வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த டைமில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. எந்த அளவு வெங்காயம் வதங்குதோ அந்த அளவு வந்து கிரேவி டேஸ்ட்டு கொடுக்கும். இது சிம்பிளான டிஷ்ஷு தான், ஆனால் சாதத்துக்கு இட்லி தோசைக்கெலாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், சோம்பு தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி சோம்பு போட்டு வெடிக்க விட்டுருக்கோம், நல்லா கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. மிளகாய் பொடி 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. முட்டை கிரேவிக்கு எந்த அளவு காரம் சேர்த்தாலும் எல்லாத்தையுமே அது எடுத்துரும், அதனால் நம்ம அதிகமாகவே சேர்த்துக்கலாம். அரிசி கழுவுன தண்ணியை அதில் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. முட்டையை இந்த மாதிரி சைடில் கத்தி வச்சுட்டு கீரல் போட்டுக்கோங்க. எல்லா முட்டையும் இதே மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் மசாலாலாம் உள்ளே போய் நல்லா சேரும். நல்லா கிரேவி வத்திருச்சு.
இப்போ கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை அது உள்ள சேர்த்துக்கோங்க. இது கூடவே மிளகு சீரகம் ரெண்டும் சேர்த்து நுணுக்கி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகு சீரகத்தூள் வந்து நிறைய சேர்த்தோன்னு சொன்னால் நல்லா காரமாக நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.